திருமூலர் இந்த தலத்தில் அமர்ந்துதான் மூன்றாயிரம் திருமந்திர பாடல்களை இயற்றினார் என்பதும் தனிச்சிறப்பு. இந்த தலத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளும் முன் திருமூலரே போற்றி என்று கமெண்ட் செய்துவிட்டு நமது சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். இன்றைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவாவடுதுறை என்னும் ஊரில்தான் இந்த மாசிலாமணீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இது மிகவும் பிரம்மாண்டமான கோயிலாகும். அழகும் அமைதியும் நிறைந்த அற்புதமான கோயில். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த கோயிலில் திருமூல நாயனாரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. சிவன் என்றால் யார்? சிவனை எப்படி வழிபட வேண்டும்? சிவ வழிபாட்டில் உள்ள ரகசியங்கள் என்ன? தமிழர்களான நாம் எப்படி வாழ வேண்டும்? வாழ்க்கைக்கு தேவையான அறநெறிகள் என்ன என்பது பற்றிய பல்வேறு அரிய தகவல்களை தன் பாடல்கள் மூலம் உலகுக்கு அறிவுரைத்தவர் திருமூலர். இந்த கோயிலில் உள்ள திருமூலர் ஜீவ சமாதியை வழிபட்டு திருமூலரை தன் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவரின் மந்திரங்களை நாளும் படித்து வாழ்ந்து வந்தால் ஈசனின் நேரடி அருளை பெற்று அற்புதமான வாழ்க்கையை வாழ.